அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு பாலியல் அதாவது சினிமாக்களை மோசமான விஷயங்களை பார்க்கக்கூடிய இளைஞர்களுடைய விகிதாசாரம் அதிகரித்து வருவதை பார்க்கிறோம். இது சம்பந்தமாக ஒரு ஒரு அதாவது இந்த மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் என்ற அந்த சூரத்துடைய அந்த வசனத்தை வைத்து ஒரு தப்சீர் சொல்லப்படுகிறது. உண்மையில் ஒரு அழகான ஒரு செய்தி என்ன அதுல சொல்லப்படுகிறது என்று சொன்னால், பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பாலியல் என்கின்ற இந்த விஷயத்துல போய் மிக மோசமான படங்களை, மிக மோசமான நிகழ்வுகளை எல்லாம் பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு தூண்டப்படுகிறான் என்பதற்கு முதல் காரணமே அவனுக்கு கடந்த கால ஞாபகம் தான். முதல் காரணம் என்ன சொல்லப்படுது? கடந்த கால ஞாபகம் தான் அவனுடைய இந்த வழிகேட்டுக்கான காரணமாக சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் கடந்த கால ஞாபகம் எதையும் காணாமல் அவனுக்கு எப்படி வருது? கடந்த கால ஞாபகங்கள் அவன் எல்லாத்தையும் தவிர்க்கிறான். இதுக்கு புறம் நம்ம இப்படி செய்யக்கூடாது, இப்படி நடந்து கொள்ளக்கூடாது, இதுக்கு போகக்கூடாது என்று தவிர்த்து நல்ல முறையில வாழ்றான். திருப்பி எப்படி மஸ்ஜிதில இருந்தவனை கொண்டு போய் மறுபடி சினிமா ஹால்ல எப்படி கொண்டு போய் நிறுத்தப்படுறான்? எதையும் அவன் பார்க்கல, எதையுமே அவன் பார்க்கல, திருந்திட்டான். இந்த மாதிரி நம்ம பார்க்க கூடாது, நல்ல முறையில வாழ்றான். வாழ்றவன் மஸ்ஜித்ல இருந்து தொழுகிற நேரத்துல தொழுதுட்டு கிளம்புறான் சினிமா ஹாலுக்கு. எப்படி அவன் போனான், எப்படி அந்த இடத்துல அவன் தூக்கப்பட்டான் என்று பாத்தீங்க என்று சொன்னால், முதல் அவன் எதை தடை செய்யணுமோ அதை தடை செஞ்சுக்கல. என்ன சிந்திக்கிறது பிரச்சனை இல்லை தானே என்று முதலா எலவு பண்றாங்க. அதை பத்தி இப்படி எல்லாம் நம்ம பயங்கரமாக இருந்தோம் என்று ஒரு முக்கியமான கடந்த காலத்துடைய மோசமான நிகழ்வுக்கு மனசுல என்ன செய்யறான், இடம் கொடுக்கிறான். இடம் கொடுக்க ஆரம்பித்ததுதான் சைத்தானுடைய முதல் வெற்றி. சைத்தானுடைய முதல் வெற்றி அதுதான். அந்த இடத்துல வஸ்வாசு தான் எனது அனைத்து கேடுகளுக்கும் காரணமானவன் புரிஞ்சிருந்தால் அந்த சிந்தனைக்கே என்ன செய்யக்கூடாது, எலவு பண்ணக்கூடாது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஊது பில்லாஹி ஸமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எப்படி சைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், கேட்கக்கூடிய அந்த இறைவனிடத்தில் சைத்தானை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். எதை விட்டும்? மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. இது எந்த மூணும் என்ன தெரியுமா? சைத்தானுடைய ஊதுதல், சைத்தானுடைய தூண்டுதல், சைத்தான் என்கிற மனதில் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஊதுதல், தூண்டுதல், துப்புதல் என்ற அந்த வார்த்தை இருக்கு. இது அர்த்தம் என்ன தெரியுமா? சைத்தான் என்ன செய்யறான், எப்படியும் உங்களோட சிந்தனை பூதாகரமாகணும், உங்கள் சிந்தனை பூதாகரமாக வேண்டும் என்பதற்காக இந்த மூன்று வேலை செய்யறான். ஒன்று ஹம்சிஹி, இரண்டாவது நஃப்ஹிஹி, மூன்றாவது நஃபசிஹி, நஃப்திஹி. இந்த மூன்று வேலையை சைத்தான் எதுக்கு செய்யறான்டா, நீங்க முதலாவது வழிகேட்டுக்கான காரணமே நீங்க அமைதியாகிறது, உங்களோட சிந்தனை வந்து அமைதியாக இருந்து கொண்டிருப்பது. இந்த சிந்தனையை கிளறி விடுவதற்கான எல்லா வேலையும் அவன் முதலாவது செய்யறான். அதை மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம், அதை நம்ம சிந்திக்கவே மாட்டோம் என்ற இடத்துக்கு வந்துட்டோம்னா சைத்தானுக்கு அடுத்த பகுதியில் என்னது, எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது நம்ம புரிந்து, இந்த குறிப்புகள்லாம் சொல்வதற்கான காரணம் சும்மா சொல்லிட்டு போகலாம். நம்ம நிறைய குர்ஆன் வசனங்களை கேட்டிருக்கிறோம். சைத்தானுக்கு எதிராக நம்ம போராடணும், போராடினா தான் சொர்க்கம் என்று நம்ம கேட்டுட்டு அது முடிச்சிருக்கிறோம். அது இல்லாம எங்கெங்கெல்லாம் நம்ம பலகீனப்படுகிறோம், எங்கெங்கெல்லாம் நமக்கு முன்னால அதாவது பலகீனம் நிக்கிறது, எப்படியெல்லாம் சைத்தான் எங்கட சிந்தனைக்குள்ள ஊடுருவுகிறான் ஒரு பகுதியை நம்ம என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால தான் இந்த ஒரு சில சில குறிப்புகளை நான் என்ன செய்கிறேன் சொல்கிறேன். முஜாஹதா, சைத்தானுக்கு எதிரான போராட்டத்தில் சைத்தானுக்கு வெற்றி எடுக்கின்ற வெற்றி கிடைக்கின்ற முதல் இடமே எது? வஸ்வாஸ். அந்த வஸ்வாஸ் என்ற பகுதி என்பது எங்களுடைய சிந்தனையில் அவன் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம். சிந்திப்பதற்கு நாம் என்றைக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறோமோ அன்றைக்கு நாம் என்ன செய்யலாம், பல இடங்களில் வெற்றி காணலாம் என்பதை நீங்கள் உணரலாம். அன்புள்ள சகோதரர்களே, அது மாத்திரம் இதெல்லாம் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, எங்களில் யார் ஜிஹாது செய்கிறார்களோ அவர்களுக்கு எமது பாதைகளை நாம் என்ன செய்வோம், திறந்து காட்டுவோம். அட இதையா நான் இவ்வளவு நாளும் செய்து கொண்டிருந்தேன், இதுதானா எனக்கு இவ்வளவு பாரமாக இருந்தது என்று நீங்க நினைக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் என்ன செய்யும் உங்களுக்கு உருவாகும். எப்பொழுது? முஜாஹதா செய்தால், ஒரு போராட்டம் செய்தால். அன்புள்ள சகோதரர்களே பாருங்கள், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஜாஹித் மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபில்லாஹ். ஒரு போராளி என்பவன் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தனது நஃப்ஸோடு போராடுகின்றவன். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தனது நஃப்ஸோடு யாரெல்லாம் போராடுகின்றார்களோ அவன்தான் உண்மையான போராளி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இமாம் இப்னுல் ஜௌசி அவர்கள் ஒரு குறிப்பு ஒன்று சொல்கிறார்கள், தஅம்மல்து ஜிஹாதன் நஃப்ஸ், நான் ஜிஹாதுகளை எல்லாம் யோசிச்சு பார்த்தேன், அதுல மனசோடு நடத்தக்கூடிய போராட்டத்தை நான் சிந்தித்தேன். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர் சொல்றாரு, சிந்தித்தேன். ஃபரஐதுஹு அஅஸமல் ஜிஹாத், சிந்தித்த பொழுது எனக்கு கிடைத்த பதில் என்ன தெரியுமா? செய்கின்ற ஜிஹாதுகளிலேயே மிக கஷ்டமான மிக போராட்டம் மிக்க ஜிஹாத் அது மனதோடு ஒரு மனிதன் காட்டுகின்ற போராட்டம் தான் அப்படின்னு என்ன செய்றார் இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ். இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் பொறுத்த வரைக்கும் சைத்தான் எப்படி எப்படியெல்லாம் வழிகெடுப்பான்றதை ஆய்வு செஞ்சு தொகுத்து புத்தகம் போட்டவர் தல்பீசு இப்லீஸ். இந்த புத்தகத்துல பேர் என்ன? தல்பீசு இப்லீஸ். இப்லீஸ் செய்யும் குழப்பங்கள் ஒரு புத்தகம் போட்டார். உலமாக்களை எப்படி கெடுப்பான், மாணவர்களை எப்படி கெடுப்பான், அதே போல என்னது சமுதாய தலைவர்கள் எப்படி, பொதுமக்கள் எப்படி, வியாபாரிகள் எப்படி, இப்படி என்று எல்லா பகுதியும் எடுத்து என்னென்ன அடிப்படையிலெல்லாம் சிந்தனை ரீதியாக தாக்கம் செலுத்த முடியும் என்று எல்லா பகுதி மதாகல்களையும் எடுத்து என்ன செஞ்சாரு, ஒரு புத்தகமா போட்டவர். அவர் சொல்றார், தஅம்மல் துனா ஜிஹாத, அதாவது நான் வந்து ஜிஹாதை பார்த்தேன், ஜிஹாதை ஆய்வு செய்து பார்த்தேன். ஃபரஐது ஜிஹாத் நஃப்ஸி அஅலம், ஜிஹாத் நஃப்ஸ் மனதோடு நடத்தக்கூடிய போராட்டம் தான் மிகப்பெரிய போராட்டமாக நான் என்ன செய்தேன், கண்டுகொண்டேன் என்று சொல்வதை நம்ம பார்க்கிறோம்.